பாம்புகள்ல பிளாக் மாம்பான்னு சொல்லப்படுற பாம்ப பாம்புகளோட ராட்சசன்னே சொல்லலாம் என்ன இதோட விஷம் அவ்வளவு கூடியது முழுசா வளர்ந்த ஒரு மனசனை கொல்ல வெறும் ரெண்டு சொட்டு விஷமே போதும் முதல் சொட்டுலயே நரம்பு மண்டலத்தை ஸ்தம்பிக்க வச்சிரும் கொலைகார ராட்சசன் ஆப்பிரிக்காவோட பிளாக் மாம்பா பாம்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க படுபயங்கரமான விஷம் கொண்ட பாம்பு வகைகள்ல இதுதான் முக்கியமானது முக்கால் டன் எடை இருக்கிற ஒரு மாடு இந்த பாம்பு கிடைச்ச பத்தாவது நிமிஷம் இறந்து கீழே மற்ற பாம்புகளாவது தன்னை தொந்தரவு செய்யறவங்களை மட்டும் தான் கொடூரமா தாக்கும் ஆனா இந்த பிளாக் மாம்பா சைகோ வகையை சேர்ந்தது விலங்குகளையும் மனுஷங்களையும் தேடி தேடி கிடைக்கும் இந்த உலகத்திலேயே வேகமா உருந்து செல்ற பாம்பு இதுதான் ஆப்பிரிக்காவோட மிக நீளமான பாம்பாகவும் உலகத்தோட மிக நீளமான பாம்புகள்ல இரண்டாவது பாம்பாவும் இதுதான் இருக்கு இந்த பாம்பு வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான உயிரினங்களை உணவா உட்கொள்ளுது நீளத்திலையும் விசத்திலையும் ராஜநாகத்துக்கு இணையா பார்க்கப்படுது பிளாக் மாம்பான்னு சொல்லப்பட்டாலும் கூட இது பெரும்பாலும் கருப்பு நிறத்துல காணப்படுறது கிடையாது மேற்புறத்துல ஆலிவ் நிறத்துல இருந்து சாம்பல் நிறத்திலையும் அடிப்பகுதியில வெளி நிறத்திலையும் இருக்கும் ஆனா இந்த பாம்புகளோட வாயோட உட்பகுதியில கருப்பு கலர்ல இருக்கிறனால இது பிளாக் மாம்பான்னு அழைக்கப்படுது தான்

இது அதிவிரைவாக ஊர்ந்து செல்லும் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஊறக்கூடியது சாதாரணமா மூன்றுல ஒரு பகுதி உடல தரையிலிருந்து உயர்த்திட்டே இதால ஓட முடியும் இந்த பாம்புகள் ஓடும்போது போது அச்சுறுத்தலுக்கு ஆளானா சுமார் அடி உயரத்துல உடல உயர்த்தி ஓடும் ஆனா எதிரிகள் இருந்து தப்பிக்கிறதுக்காக மட்டும்தான் வேகமான ஓட்டத்தை பயன்படுத்தும் இரைகளை தேடுறதுக்கு இப்படியான வேகமான ஓட்டத்தை பயன்படுத்தாது இந்த பாம்புகள் பகல்ல தான் வேட்டையாட போகும் கூட்டமாவோ இல்லனா ஜோடியாவோ தான் இறைய தேடி போகும் இரையை தேடி போகிறதுக்கு முன்னாடி சூரிய ஒளி பட்டுற மரக்கிளையில சுருண்டு குளிர் காஞ்சிட்டு இருக்கும் கீரிகள் தான் மாம்பான்னு சொல்லப்பட்ட இந்த பாம்புகள் பாம்புகளோட முதன்மையான உணவு இது பொதுவா அதிகமான இளம் பாம்புகளையும் முட்டைகளையும் உணவாக உட்கொள்ளுது அடுத்த பாம்போட நஞ்சுக்கு எதிர்ப்பு திறன் உள்ள இது பொதுவா இளம் பாம்புகளை தான் தாக்குது தான் அச்சுறுத்தப்படும் ஆக்ரோசமா எதிர்கொண்டு பல முறை எதிரிய தாக்குது மற்ற பாம்புகளும் பறவைகளும் பாலுட்டிகளும் இந்த பாம்போட உணவு இந்த பாம்பு கடிக்கிற முதல் கடியிலேயே எதிரியோட உடல்ல விஷத்த செலுத்திறோம் அதுக்கு பிறகு எதிரி கீழே விழுற வரைக்கும் காத்திருந்து உணவா எடுத்துரும் மிகப்பெரிய அகன்ற தாடையை கொண்டிருக்கனால பெரிய இரைகளை கூட லாவகமா விளங்கிரும் இந்த பாம்புகள் குளிர்காலத்துல இனச்சிருக்கையில ஈடுபடுது இனச்சேர்க்கையில ஈடுபடுற பெண் மாம்பாக்கள் ஆறுல இருந்து இருபத்தஞ்சு முட்டைகள் வரைக்கும் போடுது முட்டையிட்ட பிறகு பெண் மாம்பாக்கள் முட்டை கிட்டையே வராது கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கழிச்சு முட்டையில இருந்து குட்டி மாம்பாக்கள் வெளியே வரும் ஒவ்வொரு குட்டியுமே பதினாறு இன்ச்சு நீளத்துல இருந்து இருபத்தி நாலு நீளம் வரைக்கும் தான் இருக்கும் பிளாக் மாம்பா பாம்புக்கு விச முறிவு மருந்துகள் இருந்தாலும் கூட அது பரவலா எல்லா இடத்துலயுமே கிடைக்கிறது கிடையாது ஏன்னா இந்த விசத்துக்கு டிமாண்டோ ரொம்ப அதிகமா இருக்கு பிளாக் மாம்பா கடிச்சு அடுத்த இருபது நிமிஷத்துக்கு உள்ளாடி உயிரை பிரிஞ்சிடும் அரிதான ஒரு சில தருணங்கள்ல மட்டும்தான் பாதிக்கப்பட்டவர் முப்பது நிமிடங்களுக்கு மேல அல்லது மூன்று நேரம் வரைக்கும் உயிரோடு இருக்க முடியும் இந்த பாம்பு தன்னோட ஒரே கடையில கிட்டத்தட்ட நூறு மில்லிகிராம் நஞ்ச எதிரியோட உடல்ல செலுத்துது அதுல சுமார் பத்து மில்லிகிராம் கொடுத்தாலே சாதாரண ஒரு மனுஷன் இறந்தே போயிருவான் உடல்ல உள்ள தசைகளை இந்த நஞ்சு தாக்குறதுனால உறுப்புகள் செயலிழந்து இறப்புகள் ஏற்படுது